கொஞ்சம் கோல்டாக இருக்குது வாய்ஸ் அப்படிதான் இருக்கும் ஏன்னால் நான் நிறைய ஈவெண்ட்ஸ் போயிருக்கேன் பட் ஆனால் முதல் முறையாக எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய ஒரு ஒரு ஈவெண்ட்டாக ஒரு ஸ்கூல் ஆர்கனைஸ் பண்ணி ஆனால் எல்லாத்தையும் தாண்டி அங்கே அந்த பசங்கள் அவங்க இந்த வயசுலேயே பேட்டன்ட்லாம் வாங்கி அவங்களோட ரிசர்ச்சை பற்றி பேசினதுலாம் ரொம்ப பெருமையாக அண்ட் என்னைங்க கூப்பிட்டதுக்கு நான் தான் ஆக்சுவலி பெருமையாக இருக்கேன் ஃபீல் பண்ணுறேன் தேங்க்யூ ஏஐ டெக்னாலஜி இன் சினிமா எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற பேசப்பட்டிருக்கேன் மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா ஏஐ வந்து டாமினேட் பண்ணுறது தாண்டி ஏஐ தெரிஞ்சவங்களுக்கு தான் ஃபியூச்சர் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க ஈவன் இப்போ சமீபத்தில் ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம் ஹிந்தி படம் ஒன்று பேர் சொல்ல சொல்லுவாங்க அதோட கிளைமேக்ஸ் எழுதுறதுக்கு நிறையா சினாரியோஸ் வந்து சாட் ஜிபி டிக்கெட் எல்லாம் கேட்டுவாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஸோ இன் ஃபியூச்சர் டேரக்ஷன் ஸ்க்ரீன் இந்த மாதிரி விஷயங்களுக்கும் ஏஐ டாமினேட் இருக்குமா டாமினன்ஸ் இருக்காது ஹெல்ப் இருக்கும் ஏஐயோட ஹெல்ப் இருக்கும் ஏயோட சப்போர்ட் இருக்கும் அது ஒரு டெக்னாலஜி இல்லை ஸோ அதனால் அதோட ஹெல்ப் யூஸ் பண்ணிக்கிறது தான் புட்சால்தனம்னு நான் நடக்கும் அது யூஸ் பண்ணுறவங்கள பொறுத்து அது எல்லா டெக்னாலஜியுமே என்னைக்காக இருந்தாலும் முதல்ல வரும்போது நம்ம வெளியிலேருந்து பார்ப்போம் அதுக்கப்புறம் நம்மளே அது கூட அடாப்ட் ஆகிப்போம் அதை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணிக்கிறோம் என்ன பண்ணிக்க போகிறோங்கிறது நம்ம கையில் தான் இருக்கல டெக்னாலஜி தாண்டி கருத்தியல் ரீதியான பிரச்சனைகள் வந்து இப்போ ஒருத்தருக்கும் பிரச்சனை தான் ப்ரொடக்ஷன் ரீதியாக வந்து இப்போ ஈவன் வெற்றி கூட இன்னைக்கு சொல்லியிருக்காரு கருத்தியல் ரீதியாக ஏதாவது ஒரு ஒரு விஷயம் வந்து சொல்ல வரும்போது கேஸ்எஸ் போடுறது அந்த மாதிரி வந்து அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டு இருக்கீங்க இது எந்தளவுக்கு ஒரு பிரச்சனை மாதிரி வரும்னு நினைக்கிறீங்க டெக்னாலஜி ஏன்னு நம்ம போயிட்டு இருக்கிறோம் இல்ல அது எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்னு நினைக்கிறேன் ரொம்ப அந்த ஒரு ஒரு இனிஷியல் ஸ்டேஜில் இருக்கும்னு நினைக்கிறேன் ஸோ நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணால் இது எல்லா தெரியும் நடக்கும்னு நினைக்கிறேன் வெற்றிமாரன் சார் சொன்னது அவரோட கருத்து நான் அந்த இடத்துக்கு கூட இன்னும் போகலை நான் இப்போ தான் ப்ரொடக்ஷன் கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன் அவர் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு நான் ஒரு இப்போ தான் வரப்போகுது தேங்க்யூ சார் உங்களுடைய கூலி பார்த்தீங்கன்னா அது ரஜினி சார் வயசு ஏஐ தான் ஸோ அதனால் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவோம் அப்போ ஆனால் நெக்ஸ்ட் நீங்கள் நாலு வந்து அந்த ஏஐ யூஸ் பண்ணுறதுனால எனக்கு பெரிய ஒரு இது இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க நிறைய பேர் இப்போ வந்து ஏஐ யூஸ் பண்ணிட்டுருக்குறாங்க இல்லை நான் அனிருத் யூஸ் பண்ணிக்கிறேன் அதனால ஏஐ யூஸ் பண்ண தேவையில்லை ஆனால் நீங்கள் நடிக்க போகிற படம் யாராவது ஒருத்தரை வந்து ரெஃபரன்ஸ் வச்சு ஏதாச்சும் ஆக்டிங் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கீங்களா நீங்களும் அணிவு சேர்ந்து நடிக்க போகிறீங்கிற ஒரு படம் இல்லை இல்லை அருண் மாதேஸ்வரன் சொல்லணும் அவர் அவர் சொன்னார்